யாராவது என் பேக்கை எடுத்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கொடுத்துருங்கப்பா, உங்களுக்கு அதே மாதிரி இன்னொரு பேக்கை கூட நான் கொடுக்குறேன். இப்படி வந்து David Warner பேசின வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆஸ்திரேலியா பாகிஸ்தான் டெஸ்ட் சீரிஸ் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஃபைனல் மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ இதுதான் வந்து டேவிட் வார்னருக்கு கடைசி டெஸ்ட் மேட்ச். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆக போறாரு. அதனால கடைசி டெஸ்ட் மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. இந்த சமயத்துல தான் David Warner என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் கடைசி டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போற சமயத்துல என்னோட பேக் வந்து காணாம போயிருச்சு. அந்த பேக்ல வந்து என்னோட கிரீன் கேப் வந்து இருந்துச்சு. இந்த கிரீன் கேப்பை போட்டு தான் என்னோட டெஸ்ட் மேட்சை வந்து நான் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆகணும்னு நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி வந்து காணாம போயிடுச்சு. அதனால யாராவது இந்த பேக்கை வந்து எடுத்திருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு திரும்ப வந்து கொடுத்துருங்க. ஏன்னா அந்த கேப்புக்கும் எனக்கும் வந்து நிறைய எமோஷனல் கனெக்ட் வந்து இருக்கு. உங்களுக்கு இந்த பேக் தான் வந்து வேணும் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு பேக் வந்து தரேன். பாருங்க, கையிலே வந்து அதே மாதிரி பேக் வந்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அந்த பேக்கை வந்து கொடுத்துக்கிட்டு நீங்க இந்த பேக்கை வந்து வாங்கிக்கோங்க, எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எமோஷனலா வந்து பேசியிருக்காரு. இதை பார்த்துட்டு நிறைய cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாவமே அந்த மனுஷன் வந்து அந்த கேப்பை போட்டுட்டு கடைசி டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாடணும்னு நினைச்சாரு. அப்படி இருக்கும்போது யாரோ அந்த சமயத்துல பேக் ஆட்டையை போட்டீங்க, யார் ஆட்டையை போட்டீங்களோ அவங்க கிட்டே வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், அப்படி என்னப்பா அந்த கிரீன் கேப்ல வந்து இருக்கு, David Warner வந்து அந்த கேப்லனா வேற ஏதாவது கேப்பை போட்டு வந்து விளையாடலாம்ல, அதுக்காண்டி இவ்வளவு உருக்கமா வந்து பேசியிருக்காரு, ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆச்சரியப்படலாம். இந்த கிரீன் கேப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஹிஸ்டரியே வந்திருக்குங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் எல்லாத்துக்குமே இந்த கிரீன் கேப் வந்து ரொம்பவே ஸ்பெஷலான கேப்பா வந்திருக்கும். ஆஸ்திரேலியன் cricket டை பொறுத்த வரைக்கும் மத்த மத்த பிளேயர்ஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களோட டெபியூட் மேட்ச் டெஸ்ட் மேட்சை வந்து விளையாடுவாங்க பாத்தீங்களா, அப்பெல்லாம் இந்த கிரீன் கேப்பை வந்து கொடுப்பாங்க. இது David Warner வந்து அவரோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை வந்து விளையாடும் போது கொடுத்ததுதான் இந்த கிரீன் கேப்பு. அதனாலதான் இந்த கிரீன் கேப்பை வந்து ஞாபகார்த்தமா வச்சு இதை வந்து கடைசி டெஸ்ட் மேட்ச் வந்து நான் விளையாடும் போது இதை யூஸ் பண்ணி விளையாண்டுட்டு அப்படியே டெஸ்ட்ல இருந்து ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு David Warner வந்து நினைச்சாரு. இப்படி இருக்க சமயத்தை தான் கரெக்டான நேரம் பார்த்து இந்த ஒரு பேக்கை வந்து ஆட்டையை போட்டாங்க. ஸோ இதை வந்து பார்க்கும்போது அவர் பேசின விஷயத்தை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா என்னதான் பெரிய பெரிய பிளேயர்ஸா இருந்தாலும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பொருள் மேல ஒரு அட்டாச்மெண்ட் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர் ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டு இருந்த இந்த கிரீன் கேப் வந்து இந்த மாதிரி சமயத்துல காணாம போயிடுச்சு அப்படின்றப்ப ரொம்பவே கஷ்டமா தான் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம David Warner வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் அந்த பேக்ல வந்து என்னோட குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சிருந்தேன், அதனால அந்த பேக்கை வந்து திரும்ப கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு நல்ல அப்பாவாவும் வந்து அந்த வீடியோல வந்து பேசியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது David Warner வந்து இப்படிலாம் வந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு நமக்கு பயங்கர ஆச்சரியமா தான் வந்து இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.